ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளின் காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாராக. இந்த மார்ச் மாதத்தின் இந்த இரண்டாவது நாளிலும் தேவ கிருபை உங்களை தாங்குவதாக என்று சொல்லி ஆண்டவருக்குள் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 25ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும், நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுதும் காத்திருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும். எவ்வளோ அருமையான ஒரு ஜெபம் பாருங்கள். தாவீது இந்த விண்ணப்பத்தை ஆண்டவரை நோக்கி ஏறெடுக்கிறார். நேற்றைய தினத்திலே கூட நீங்கள் இந்த மார்ச் மாதத்துக்குரிய வாக்குத்தத்தமான வார்த்தையை பெற்றிருப்பீர்கள். வெறும் வாக்குத்தத்தமும் வாழ்த்துகளும் தேவ நன்மை உங்களுக்கு கொண்டு வராது. மாறாக நாம் வாழ வேண்டிய விதத்திலே வாழும்போது மாத்திரமே தேவன் நமக்கு அருளி செய்திருக்கிற நன்மைகளை கூட நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். கேட்ட வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்ன? நீர் உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி உம்முடைய வழியை எனக்கு போதித்தருளும், நீர் என் ரட்சிப்பின் தேவன், உமக்காக நாள் முழுவதும் காத்திருக்கிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய ஆசீர்வாதமான நன்மைகளை பெறுவதற்கென்று நீங்களும் நானும் நியமிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் அதே வேளையிலே நியமிக்கப்பட்டிருக்கிற நாம் அவருடைய சத்தியத்திலே அவருடைய வழியிலே நடக்கும்போது மாத்திரமே ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற நன்மைகளை கூட நம்மாலே சுதந்திரித்துக் கொள்ள முடியும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்னே இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று வேதம் நமக்கு அறிவுறுத்துகிறது அல்லவா? இயேசுவும் அப்படித்தானே சொல்லியிருக்கிறார். தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் ஒவ்வொரு நாளும் அவருடைய சத்தியத்திலே நடக்க வேண்டும், அவருடைய போதனையின்படி நடக்க வேண்டும், அவருக்கு காத்திருக்க வேண்டும், ஆண்டவருடைய ரட்சிப்பின் பூரணத்தை அனுபவிக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்போடு ஒவ்வொரு நாளையும் துவக்குங்கள். கர்த்தருக்கு காத்திருங்கள். தேவனுக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொண்டு நீங்கள் நடக்கும் பொழுது பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுவதற்கு உங்களை உயர்த்துவாராம். அவ்வளவு நல்ல தேவன் நமக்கு இருக்கிறார். அவருடைய கற்பனைகளும் கட்டளைகளும் பாரணமானவைகளும் அல்ல.
அவைகள் நாம் சுலபமாக நம்முடைய வாழ்க்கையில கை கொள்ளக்கூடியவைகள். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். இந்த மார்ச் மாதத்தில் பலவிதமான எதிர்பார்ப்புகளோடு நீங்கள் பிரவேசித்திருக்கலாம். ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் நம்மை உற்சாகப்படுத்தக்கூடியதாக இருக்கலாம். அதே வேளையில அந்த வாக்குத்தத்தமும் அந்த நன்மையும் உங்களுடைய எதிர்பார்ப்பும் நிறைவேறும்படி இன்று அவருடைய சத்தியத்திலே நடத்தப்படுவதற்கு, அவருடைய போதனையின்படி நீங்கள் நடப்பதற்கு அவருடைய பாதத்திலே உங்களை ஒப்பு கொடுத்து விடுங்கள். ஆண்டவரே, நீர் என்னை நடத்துகிற விதத்திலே உம்முடைய சத்தியத்திலே நடப்பதற்கு நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன். என்னை போதித்து அருளும், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும், உம்முடைய நல்ல ஆவி என்னை செமையான வழியிலே நடத்தட்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்திலே உங்களை அர்ப்பணித்து விடுங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆம், அவருடைய வழிகள் நமக்கு ஆசீர்வாதம், அவருடைய வார்த்தைகள் நம்முடைய கால்களுக்கு தீபம், நம்முடைய பாதைக்கு வெளிச்சம். அவர் ஆலோசனை கர்த்தர் அல்லவா? அவருடைய ஆலோசனையே ஆசீர்வாதமான பாதையை நமக்கு காட்டி கொடுக்கும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சத்தியத்திலே நடக்க வேண்டும், உம்முடைய போதனையின்படி நடக்க வேண்டும் என்கிற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்க உதவி செய்யும். அதுவே அவர்களுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதம் என்பதை அறிந்து உணர்ந்து விசுவாசித்து உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, சத்தியத்திலே நடவுங்கள், சந்தோஷமாய் இருப்பீர்கள். ஆமென்.